ஒரு ஹேமா கமிட்டின்னு ஒன்று போட்டாங்க. அதனுடைய ரிசல்ட்டு வந்து, அந்த கமிட்டியினுடைய ரிசல்ட்டு வந்து கிட்டத்தட்ட ஒரு 4 வருடங்கள் தாமதமாக வந்தாலும் நம்ம திராவிட நாட்டையே ஆட்டி படைச்சிருச்சு. திராவிட நாடுன்னா நான் சொன்னது பாலிவுட் தவிர தென்னகத்தில் உள்ள ஆந்திரா, தெலுங்கானா, கன்னடா, தமிழ்நாடு, கேரளம் இந்த மாநிலத்தை சார்ந்த சினிமா துறையை சார்ந்த அத்தனையும் ஆட்டி படைச்சிருச்சு. இப்போ கேரளா அங்கே வந்து அம்மான்னு ஒரு சங்கம், அதுதான் நடிகர்கள் சங்கம், நடிகர்கள் நடிகைகள் சங்கம் ஒழுங்காக இருந்தது, செயல்பட்டு வந்தது. நம்ம மோகன்லால் தான் தலைவராக இருந்தார், மம்மூட்டி இதாக இருந்தாங்க. அந்த நிறைய பிரமுகர்கள்லாம் அந்த இது ஒரு எடுத்துக்காட்டாக அந்த அமைப்பை வளர்த்து வந்தார்கள். இந்த ஹேமா கமிட்டியினுடைய தாக்கல் வந்த பிறகு, அந்த அறிக்கை வந்த பிறகு, இப்போ இந்த மிச்சம் இருந்த 40 பக்க அறிக்கையும் வெளியாயிருச்சு. அந்த 40 பக்க அறிக்கையை வந்து ஒரு ரிப்போர்ட்டர்ஸு டிவின்னு சொல்லி அவங்க தனியாக கைப்பற்றிட்டாங்க. அவங்க எப்படி கைப்பற்றினாங்கன்னு தெரியல. அவங்க தினசரி அதிலிருந்து ஒன்று போட்டு கேரளாவை நாரடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த கமிட்டியினுடைய அறிக்கை மற்றவங்களுக்கு கிடைக்காம அதை அப்படியே ஒரு மனசில் யார் என்ன எவன் என்ன பற்றி வச்சிருக்காங்கிறது தெரியாமல் அந்த கேரளா வந்து அப்படியே குழம்பி போயிருக்கு. இந்த சூழ்நிலையில் அந்த கேரளா கலைக்க அந்த அம்மா அமைப்பு இருக்கு இல்லையா, அதை அப்படியே தொழில் ரீதியாக தொழிற்சங்கமாக மாற்றுவது அப்படிங்கிற ஒரு முயற்சி எடுக்கப்பட்டிருக்கு. அந்த முயற்சி எடுக்கப்பட்டுவதற்கு ஒரு நடிகையும் அந்த நடிகையின் கணவரும் தான் காரணம். இதை ஒரு தொழிற்சங்க அமைப்பாக மாற்றினோம்னா நம்மளை ஒரு ரூபாயை கை நீட்ட முடியாது. நம்மளே சட்டத்திட்டங்களை வகுத்து நம்மளே நாட்டாம பண்ணிக்கலாம். வேறு இந்த மாதிரி ஒரு பாலியல் குற்றச்சாட்டு வருதா, அதை நம்ம தொழிற்சங்க ரீதியில் அனுசரித்து அணுகி அதை நம்ம பார்க்கலாம். அனுசரிச்சும் போகலாம், தண்டனை அபராதமும் விதிக்கலாம். அந்த உரிமை நமக்கு இருக்குது. இப்போ நம்ம வந்து போலீஸில் போய் கையேந்திக்கிட்டு ஐயா பார்த்தியா அப்படின்னு சொல்லி எல்லாம் இது பண்ணிகிட்டு இருக்கோம். ஆகவே இந்த அமைப்பை தொழிற்சங்க ரீதியாக மாற்றணும், ட்ரேட் யூனியனாக மாற்றணும் அப்படின்னு நடிகை ரீமா கல்லிங்கல், அந்த நடிகை தான் ரீமா கல்லிங்கலும் அவருடைய கணவரும் இதில் முனைப்போடு இருக்காங்க. இதற்கிடையில் இந்த எக்ஸிக்யூட்டிவ் கமிட்டியெல்லாம் கலைச்சார்ல மோகன்லால், ஐயோ இப்போ இந்த மாதிரி போய்கிட்டுருக்கு, நம்ம கலைச்சோம், ஒரு 2 மாதம் கழித்து மறுபடியும் நம்ம அமைப்பை கூட்டி நம்ம மறுபடியும் அதில் சேர்ந்து நம்ம அமைப்பை புதுப்பிச்சுக்கலாம் அப்படின்னு அவர் ஒரு கண்ணோட்டத்தில் இருந்தார். இப்போ அந்த கண்ணோட்டத்துக்கு ஆப்படிக்கிற மாதிரி இந்த ரீமா கல்லிங்கல் வந்து அந்த தொழிற்சங்க, அந்த நடிகர் சங்கத்தை தொழிற்சங்க ரீதியாக மாற்றுவதற்கான முயற்சிகளில் ஈடுபட்டிருக்கிறார். இதற்கு எல்லாருமே ஆதரவு, அதாவது எல்லா நடிகர் நடிகைகளுமே ஆதரவு இருக்குது. ஏன்னா அந்த அம்மாங்கிறது பார்த்தா அதில் ஒரு பவர் குரூப் இருக்குது அப்படின்னு செயல்பட்டுருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு சொன்னாங்க இல்லையா? அந்த பவர் குரூப் யார் அப்படிங்கிறத அவங்களும் சொல்ல மாட்டேங்கிறாங்க. ஆனால் பவர் குரூப் இருக்குது, பவர் குரூப் இருக்குது, அதுதான் ஆட்டி படைக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இது சகஜம்தான். இப்போ இந்த இதில் இந்த நம்ம பாவனா ஒரு கேஸ் கொடுத்தாங்க தெரியுமா? அது வந்து பத்திரிகையிலெல்லாம் வெளியே வரக்கூடாது அப்படிங்கிற மாதிரியெல்லாம் ஒரு சீக்ரெட்டாக நடந்தது. கிட்டத்தட்ட அது வந்து போன மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் அமைச்சரவையில் அந்த அந்த வழக்கை பதிவு பண்ணாங்க. அந்த கேஸு இந்த மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி ஆட்சியிலும் அது தொடருது. ஆக 2 மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் ஆட்சியை அந்த பாவனா வழக்கு பார்த்துக்கிட்டு இருக்கு. இன்னும் அது சம்மந்தமாக முடிவு வரல. இதற்கிடையில் மஞ்சு வாரியர், காவ்யா மாதவன் அண்டு பாவனா இந்த 3 பேர் சம்மந்தப்பட்ட அந்த கேஸ் இருக்கு இல்லையா, அதை நம்ம விரிவாக பேச முடியாது. ஏன்னா கோர்ட்டு சிக்கல் இருக்குது, அதை நம்ம விரிவாக பேச முடியாது. இந்த ஹேமா கமிட்டியில் மஞ்சு வாரியர் பேசும்போது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நான் வந்து யாரையும் எந்த விதத்தையும் குற்றம் சாட்டலை, இங்கே வந்து அந்த மாதிரி ஒரு பாலியல் வன்முறை இதெல்லாம் இருக்கிற மாதிரி தெரியல. திலீப் பாவனா மேட்டர் அது தனிப்பட்ட மேட்ரு, அது அவங்களுக்குள்ள ஒரு பெர்சனல் மேட்ரு, அதுக்கும் சினிமா இதுக்கும் சம்மந்தம் இல்லை அப்படின்னு இந்த மஞ்சு வாரியர் சொன்னதாக ஹேமா கமிட்டியில் பதிவாயிருக்கான். அது எப்போ அதிகாரபூர்வமாக வருமோ அப்படிங்கிற ஒரு பயத்தில் அந்த நடிகர்கள்லாம் இருக்காங்க, நட்சத்திரங்கள் இருக்காங்க. சரி, இந்த தொழில் ரீதியாக, அதாவது தொழிற்சங்க ரீதியாக இந்த அமைப்பை மாற்றினால் தமிழ்நாட்டினுடைய நிலைமை எப்படி இருக்கும்? தமிழ்நாட்டில் இந்த மாதிரி மாற்றம் வருமா? அவசியமே இருக்காது. ஏன்னா இங்கே அந்த மாதிரி ஒரு கேவலமான ஒரு செய்திகள், ஒரு அவதூறான குற்றச்சாட்டுகள்லாம் இங்கே பகிரங்கமாக வச்சுக்கிறது இல்லை. உள்ளுக்குள்ளேயே அவங்களுக்குள்ளேயே பேசி முடிவு பண்ணிடுவாங்க. அதனால் வெளியே எந்த விதமான பிரச்சனையும் வர்றதுக்கு இடம் இல்லை. ஆகவே இங்கே தொழிற்சங்கமாக ஆகாது. சரி, இந்த கேரளாவில் இந்த விஜய்க்கு வந்து ஒரு தனிப்பட்ட ஒரு மரியாதை இருக்குது, வரவேற்பு இருக்குது. அங்கேயும் தமிழ்நாட்டை போலவே ரசிகர்கள் இவருக்கு ஆஹா ஓஹோ என்று இருக்கிறார்கள் அப்படின்லாம் சில பேர் பேசுனாங்க. அது யார் எந்த ஊடகம்ங்கிறது நம்ம சொல்ல தேவையில்லை, பேசுனாங்க. அது அவங்களுடைய கடமை அதுக்காக பேசுனாங்க. அதை பற்றி ஏன் எப்படி பேசுனாங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்ம இப்போ போகலை. அதாவது தளபதி விஜயினுடைய லியோ படம் இருக்குல்ல, 50 கோடி வசூல் பண்ணுச்சு. இங்கே கேரளாவில் 50 கோடி வசூல் பண்ணுச்சு. அதை பார்த்து இந்த கோட் படத்தை நம்ம கோகுலம் அந்த நிறுவனத்துக்காரங்க 17 கோடி கொடுத்து வாங்கினாங்க. வசூல் எவ்வளோ தெரியுமா? 5 கோடி. அங்கே படுத்துருச்சு படம். அதே மாதிரி ஆந்திராவிலையும் படம் படுத்துருச்சு, நஷ்டம். இப்போ இது எதுக்காக சொல்கிறேன்னு சொன்னால், அந்த நம்ம விஜய் ரசிகர்களில் சில பேர், தளபதி விஜய் ரசிகர்களில் பெரும்பாலும் ரெண்டு விதமாக பிரிச்சுக்கலாங்க. அதாவது எஸ்ஏசி ஆதரவு அது ஒரு பிரிவு, இன்னொன்று புஸ்ஸி ஆனந்த் பிரிவு. இப்படி ரெண்டு பிரிவு இருக்காங்க. இந்த எஸ்ஏசி பிரிவை ஆதரிக்கிறவங்கெல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, ரொம்ப மனப்பூர்வமாக இந்த இயக்கம் வெற்றி பெறணும், அமரணும், ஆட்சியில் அமரணும் அப்படின்னு அவங்க மனப்பூர்வமாக விரும்புகிறாங்க. ஆனால் இந்த புஸ்ஸி ஆனந்தில் இருக்காங்கல்ல, அவங்க புஸ்ஸி ஆனந்துக்கு ஏதாவது, அதாவது முதலமைச்சராக தளபதி விஜய் வந்தார், துணை முதல்வராக புஸ்ஸி ஆனந்த் வரணும்னு அவங்க பாடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுக்காக புஸ்ஸி ஆனந்த் சொல்கிறபடியெல்லாம் கேட்டுக்கிட்டு பத்திரிகைகளில் ஒரு பக்க விளம்பரம், அரை பக்க விளம்பரம் இப்படியெல்லாம் கொடுத்து புஸ்ஸி ஆனந்தை ஏற்றி விட்டுக்கிட்டு இருக்காங்க. சரி, இப்போ என்ன பிரச்சனைன்னா, எஸ்ஏசி சார்பு ரசிகர்கள் எல்லாம் அமைதியாக இருக்க, இந்த புஸ்ஸி ஆனந்த் ரசிகர்கள் இருக்காங்கல்ல, அவங்க வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தையும் உலகநாயகன் கமல்ஹாசனையும் தவறுதலாக பதிவு பண்ணுறாங்க, ட்விட்டரில் போடுறாங்க, தாறுமாறாக எழுதுறாங்க, திட்டுறாங்க, வைக்கிறாங்க. இப்போ விக்ரமை தூக்கி அடிச்சிருச்சு எங்கள் கோட் படம் அப்படின்னு சொல்லி ஒரு பிரச்சாரத்தில் இப்போ புதுசாக ஒன்று ஆரம்பிச்சிருக்காங்க. அதாவது விக்ரம் ஒரு சாதனை பண்ணியிருக்குல்ல வசூலில், அந்த சாதனையை வந்து கோட் தூக்கி அடிச்சிருச்சான், ஜெயிச்சிருச்சான். தூக்கி அடித்தா ஜெயிச்சா வரவேற்போம். அது இல்லையா, ஒரு படம் வசூலாகணும், முதலாளி நல்லா லாபம் சம்பாதிக்கணும், அதில் நடித்த நடிகர்களெல்லாம் ஆதாயம் பெறணும் அப்படிங்கிறது தானே நமது ஆசை. ஒரு படத்தை இன்னொரு படம் முந்துறது தானே ஒரு ஆரோக்கியமான போட்டி. இப்போ வேட்டையனை வந்து இனி வரக்கூடிய நம்ம தளபதி விஜயனுடைய படமோ அல்லது உலகநாயகன் கமல்ஹாசன் படமோ வசூலில் முந்திருச்சுன்னு சொன்னால் அது பெருமை தானே. இதில் அவர் இது இவர் கீழே அப்படிங்கிறதெல்லாம் இல்லையே. ஆனால் இந்த புஸ்ஸி ஆனந்தனுடைய ஆதரவாளர்கள் உலகநாயகன் கமல்ஹாசனை பற்றி தரந்தாழ்ந்த விமர்சனங்களை வைத்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்காக ஒரு பதிவு. விக்ரம் வந்து 426 கோடி வசூல் பண்ணியிருந்தது.
இப்போ அந்த விக்ரம், அதாவது இந்த கோட் படம் வசூல் சொல்கிறாங்கல்ல, அந்த காலகட்டத்தில் அது வந்து 426 கோடி வசூல் பண்ணியிருந்தது. இதை முறியடிக்க வேணும்னா விஜய், தளபதி விஜயினுடைய கோட் படம் முறியடிக்க வேண்டும்னா இன்னொரு 11.5 கோடி ரூபா வசூல் பண்ணி ஆகணும். இனிமே 11.5 கோடி வசூல் ஆகுமா அப்படிங்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா ஆல்ரெடி எல்லாம் டவுன் ஆயிடுச்சு, ஸ்க்ரீன்லேருந்து தூக்கிட்டாங்க, பல ஸ்க்ரீன்லாம் தூக்கிட்டாங்க. இப்போ கோர்ட்டினுடைய வசூல் எவ்வளோ தெரியுமா? 12 நாளில் கோர்ட் வசூல் 224.45 கோடி புள்ளி விவரம். ஓவர்சீஸ் 150 கோடி. இது ரெண்டும் சேர்த்திங்கன்னா இரண்டாவது திங்கட்கிழமை வர, அதாவது நேற்று இந்த முந்தின திங்கட்கிழமை வர 414.85 கோடி ரூபாய் வசூலாக்கியிருக்கு இந்த கோர்ட். 426 கோடி ரூபாய் விக்ரம். டிஃபரன்ஸ் பாருங்கள். நீங்கள் எஞ்சியுள்ள இந்த 11 சில்லற கோடியை நீங்கள் வாங்கி வசூல் பண்ணி தோக்கடிச்சிட்டிங்கன்னா பெருமை தான். அதுக்கு இல்லாமல் நீங்கள் உலகநாயகனை மட்டம் தட்டி பேசணுங்கிறதுக்காகவே நீங்கள்லாம் இந்த மாதிரி பேசிட்டு தவறான செய்திகளெல்லாம் போட்டிங்கன்னா என்னத்தை சொல்கிறது? ஒரு தரந்தாழ்ந்த புஸ்ஸி ஆனந்தனுடைய சார்பான விஜய் ரசிகர்களெல்லாம் அவங்க அவர் தூண்டி விட்டு அந்த மாதிரி சொல்கிறாங்க, செய்கிறாங்க, நடிக்கிறா, இது எழுதுகிறாங்க அப்படிங்கிறதான் கேள்விப்பட்டிருக்கோம். வேணாம், விட்டுருங்க. தமிழ் சினிமாவில் ரொம்ப கௌரவமாக போய்கிட்டு இருக்காங்க. இப்போ வந்து விஜய் வந்து பெரியாருடைய வழியில் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அரசியல் பாதையை ஆரம்பிச்சுக்கிட்டு இருக்காரு. இதே நேரத்தில் உலகநாயகன் kamalhaasanுடைய மக்கள் நீதி மையத்தினுடைய பொதுக்குழு சனி ஞாயிற்றுல இந்த 2 நாளில் ஒரு நாளில் கூட போகுது அறிவிச்சிருக்காங்க. அங்கே புரட்சிகரமான தீர்மானங்கள்லாம் வரப்போகுது. நீங்கள் மாநாடு கூட்டி அதில் என்ன அறிவிக்க போகிறீங்களோ அதை விட புரட்சிகரமான தீர்மானங்கள் எல்லாம் இந்த கூட்டத்தில் வரவிருக்கு. இந்த பொதுக்குழு கூடி ஆராயப் போகிறது, தன்னுடைய முடிவுகளை அறிவிக்க இருக்கு. இது முக்கியமான பொதுக்குழு கூட்டம். அதனால தான் உலகநாயகன் வெளிநாடு போகாமல் இங்கேயே இருக்கிறார். இந்த பொதுக்குழு முடிந்த பிறகு தக்லை பட சம்பந்தமானதை முடித்துவிட்டு இந்த மாத இறுதியில் யுஎஸ் பயணமாகிறார். இந்த செய்தியை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி. நாளை சந்திப்போம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.